ஜுபைருங்கிறவர் என்ன இல்ல, கேட்டது இல்ல, தொடர்பு கிடையாது. நடுவுல ஒரு ஆள் விட்டு இருக்கிறாங்க, நடுவுல ஒரு ஆள் சேர்த்தா தான் ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகும் அப்படிங்கறதுனால அவர் எழுதுறாரு, அறிவிப்பாளர் விடுபட்டுள்ளார் என்பது உண்மையே. எனினும் அறிவிப்பாளர் விடுபட்டுள்ளார் விடுபட்டிருப்பதால் மட்டும் ஒரு Hadhees பலவீனமானது என்ற முடிவுக்கு வரக்கூடாது. விடுபட்டது நெசந்தான், விடுபட்டதுனால அது பலவீனம் ஆயிருமா? அது ஆவாதான். ஏன்னு கேட்டா விடுபட்டவர் யார் என அறவே தெரியவில்லை, அல்லது விடுபட்டவர், இது வந்து நூர் முகமது வாசகம், இப்ப நான் படித்துக் கொண்டிருப்பது நூர் முகமது பாக்கியவர்கள் போட்ட புஸ்தகத்தில் உள்ள வாசகம். விடுபட்டவர் யார் என அறவே தெரியவில்லை அல்லது விடுபட்டவர் பலவீனமானவர் என கண்டுகொள்ளப்பட்டது போன்ற சூழ்நிலையில் மட்டும் அந்த நபிமொழி பலவீனமானது என்று உறுதியாக முடிவெடுக்க முடியும். என்ன சொல்றாருன்னு கேட்டா, ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு ஆள் விடுபட்டு இருக்கிறாரு, அந்த விடுபட்ட ஆள் யாருன்னு தெரியல, அப்ப பலவீனமானு சொன்னா ஒத்துக்கலாம். அல்லது அந்த விடுபட்ட ஆள் பலவீனமான ஆளா இருக்கிறாரு, அப்பவும் ஒத்துக்கலாம். அந்த விடுபட்ட ஆள் யாருன்னு நமக்கு வேற ரூட்ல தெரியுது, ஆனா அவர் பலமான ஆளா இருக்காரு அப்படின்னு சொன்னா அப்ப பிரச்சனை இல்லைன்னு எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னு கேட்டா, ஒரு ஆள் விடுபட்டது நெசம், அதுல மாற்று கருத்து கிடையாது, ஜுபைர் வந்து அப்துல்லாட்ட அறிவிக்க முடியாது, ஆனால் ஒரு ஆள் விடுபட்டு இருக்கிறார் தான், அந்த விடுபட்டவர் வந்து பலவீனமானவர் உங்களுக்கு சொல்ல இயலுமா? சொன்னீங்கன்னா அது விட்டுருவோம். அல்ல விடுபட்டவர் யாருன்னு தெரியலையா, அப்ப கூட விட்டுறலாம். ஆனால் விடுபட்டவர் யார் என்று எங்களுக்கு தெரிகிறது, அவர் வலுவான அறிவிப்பாளர் தான் விட்டிருக்கிறாரு, அவருக்கு நடுவுல வச்சா கதை கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்ன ஒரு கருத்துல அவர் வாதம் பண்றாரு. வேற நூட்கள்ல எப்படி வருதுன்னு கேட்டா எதை சொல்றாரு தெரியுமா உங்களுக்கு? அவரே சொல்லிட்டாரு, இது சம்பந்தமா வர எல்லாமே பலவீனம். முடிஞ்சு போச்சா? இதே இப்னு ஹஜர், இப்னு ஹஜராவே நான் சொல்றேன், எதுக்கு ரவாஹு அபூதாவுது தப்ரானின்னு போட்டாராம், போட்டுட்டு அந்த அந்த சனதை போட்டாராம். அதனால வேற அபூதாவுது அவர்கிட்ட இருந்திருக்குமா? இப்படி எல்லாம் சொல்றீங்களே, அந்த அபூதாவுது இப்படி எல்லாம் போட்டதுனால வேற என்ன செய்யுன்னு சொல்ல போறீங்களா? வேற முஸ்லீம்னு சொல்ல போறீங்க? இது என்ன கதிக்கு ஆகும்? அவர் ஒரு மிஸ்டேக்ல ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டு தப்பா போட்டாருன்னு சொன்னா அது வேற என்ன செய்யும், வேற புகாரின்ட்டு போனா இது எங்க என்ன வாசலை திறந்து விடு. அப்ப இருக்கிற மட்டும் எதை எல்லாம் காப்பாத்தி தந்திருக்கிறான்னு அதான் அபுதாவுது. ஊகத்துல எல்லாம் அபுதாவை முடிவு பண்ண இயலாது. எது நம்ம வரைக்கும் வந்து சேர்ந்து இருக்கிறது அதான் செய்யும், எது நம்ம கையில இருக்கு அதான் புகாரி. வேற ஒரு பிரதி இருந்துச்சுன்னா இருந்துச்சுங்கிற ஒரு ரெக்கார்டு ப்ரூஃப் அதுக்குரிய ஆதாரங்கள் அது வேணும். அப்படி இல்லைன்னா கையில உள்ளதுதான் ஆதாரம், வேற ஒண்ணு ஆதாரம் எடுக்கக்கூடாது. இப்னு ஹஜர் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, லாக்கின் யாரு இப்ப ஜாஃபர் பின் அபி இயாஸ் என்பவரை பற்றி ஃபத்ஹுல் பாரியுடைய முகத்திமாவில் முன்னுரையில இப்னு ஹஜர் சொல்லும் பொழுது அந்த ஜாஃபர் ஜாஃபர் என்பவர் வழியா, ஜாஃபர் என்பவருடைய செல்ல பெயர் வந்து அபு பிஷிர், அபு பிஷிர் என்றால் அவர் தான், ஜாஃபர் என்றால் அவர் தான். அப்ப லம் யுஹ்ரிஜ் லஹு ஷைஹானி அன் முஜாஹிதின், முஜாஹிது வழியாக புகாரி முஸ்லிம் ரெண்டு பேரும் இந்த ஜாஃபருடைய ஒரு Hadhees ஐயும் அறிவிக்கவே இல்லைங்கிறார்.
புகாரிக்கு விளக்க உரை எழுதினவர் சொல்றாரு, இந்த ஆட்கள் சொன்ன Hadhees ஐ வந்து புகாரி இமாம் பதிவு செய்யவே இல்லை, முஜாஹித் வழியாக பதிவு செய்யலைங்கிறாரு. ஆனால் புகாரில் எடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஒன்பதாவது, இத்தனைக்கு புகாரிக்கு சிறப்பான விரிவுரை எழுதினால் இவர். இவர் சொல்றாரு புகாரில் நாலு Hadhees இருக்குது இவர் அறிவிச்ச Hadhees. இப்னு ஹஜர் சொல்றாரு இவர் அறிவிச்ச Hadhees புகாரில கிடையாதுங்கிறார். அப்ப இந்த நாலு Hadhees இல்லாம வேற ஒரு நுசுகா வச்சிருந்தான்னு சொல்ல போறோமா? என்ன Hadhees? ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஒன்பது அன் அபி பிஷ்ரின் அன் முஜாஹிதீன் வருது. ஆயிரத்தி நாலாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு ஹதசனா ஹுசைம் அன் அபி பிஷ்ரின் அன் முஜாஹிதீன். இதுல சரியா தவறா விட்டுச்சா இல்லையான்னு அது ஒரு ஆர்குமெண்ட், அது டாபிக் அல்ல. முஜாஹித் அபி பிஷ்ரி என்று அறிவித்ததே இல்லைங்கிறார், லம் யுஹ்ரிஜு லஹுங்கிறார். அதே மாதிரி நாலாயிரத்தி முன்னூத்தி பத்து அன் அபி பிஷ்ரின் அன் முஜாஹிதின் வருது. நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அக்பரனா அபு பிஷ்ர் ஜாஃபர் இப்னு இயாஸ் அன் முஜாஹிதீன். இந்த நாலுலையுமே முஜாஹித் வழியாக அபு பிஷ்ர் அறிவிக்கக்கூடிய Hadhees ஐ நாலு இடத்தில் நமக்கு தெரிஞ்சு, இன்னும் கூட கூட இருக்கலாம், நம்ம தேடி பார்த்த வகையில நாலு Hadhees இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இப்னு ஹஜர் சொல்லுகிறாரு அது வந்து புகாரில் இவர் Hadhees கிடையாது, முஸ்லிம்ல இவர் Hadhees கிடையாதுங்கிறாரு, இருக்குதானா? இப்ப என்ன சொல்லுவீங்க? அதனால இப்னு ஹஜர் வந்து அபுதாவுது தபரானின்னு சேர்த்து சொல்லிவிட்டாராம். அதே இப்னு ஹஜர் தானே அபுதாவுது வேற தபரானி வேறன்னு பிரிச்சுன்னு சொல்றாரு. அதனால இன்னொரு நுஸ்கா இருக்குன்னு சொல்லி அந்த ஷவுனுல் மஹபூதுக்கார் சொன்னதும் கற்பனை. இந்த தல்கீசுல் ஹபீர்ல இப்னு ஹஜர் சொன்ன வாக்குமூலத்தை கண்டுகொள்ளாததனால் அவரிடத்துல ஏற்பட்ட ஒரு பிழை. அதனால ஒரு நுஸ்கா தான் இருக்கிறது. அது எந்த நுஸ்கா என்றால், நுஸ்காண்டா ஏடு பிரதி. அபுதாவுதுக்கு இப்ப நம்ம வச்சுக்கிறோமே ஒரு பிரதி, அதுதான் இருக்கிறது. இன்னொரு பிரதி இருக்குது, அதுல இருந்திருக்கும் என்பதெல்லாம் ஆர்குமெண்ட்டுக்கு நிக்காது. அப்ப இது நான் கேட்கிறேன், இப்படி பேசிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தெரியுது இது ஒரு சஹீஹான Hadhees ஆ? என்னடா இது ஆளு விடுபட்டுருச்சுங்கிறீங்க, எங்க பான்னு கேட்டா அந்த பலவீனத்தில் இருக்குங்கிறீங்க, அந்த பலவீனத்துல நிப்பாட்டுக்கு இதை கொண்டு வர்றீங்க, இதுவும் போச்சுன்னா வேற ஒரு பிரதி இருந்திருக்கும், அதுல எழுதி வச்சிருந்துருப்பாருங்கிறீங்க. இதான் இதான் ஒரு சஹீஹான Hadhees உடைய நிலையா? இது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா இன்னொரு இது ஒரு குறையாச்சா? இதுல அம்ரு இதா ஒரு குறை என்ன? அதாவது அறிவிப்பாளர்களுக்கு மத்தியில தொடர்பு இல்லை. இவர்கிட்ட இவர் அறிவிக்கிறாரு, ஆனால் அறிவிக்க முடியாது, ரெண்டு பேரும் ஒருத்தரிடமிருந்து ஒருத்தர் கேட்டவர்கள் இல்லை என்று முடிவு செஞ்சு அவங்களும் ஒத்துக்கொண்டு நம்மளும் ஒத்துக்கொண்டு அது அறிவிப்பாளர் தொடர்பு இருந்ததுன்னு ஆயிடுச்சு. படுமோசமான ஒரு ஆளு, அதாவது லைசபி செய்யுங்கிற ஒரு ஆள் அறிவிக்கிற Hadhees ல தான் அந்த தொடர்பு அறாமல் இணைந்து வருகிறது. அதை கொண்டு வந்து இது முட்டுக் கொடுக்கவும் தகுதி இல்லாமல் போய்விடுகிறதுங்கும் போது நூறு சதவீதம் குல்லு ஆமின் அபுதாவுதுல வர்றது பலவீனம், குல்லு ஆமின் மத்தனூர்ல வர்றது பலவீனம் அவங்களே சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஒரு Hadhees உம் இல்ல. டாபிக் கொண்டாச்சா? அடுத்து என்னன்னு கேட்டா அம்ருப்னுல் ஹாரிஸ் ஒரு ஆள் இதுல வர்றாரு. இதுல அம்ர் இப்னுல் ஹாரிஸ் ஒருத்தர் வர்றாரு, அவரும் பலவீனமான ஆளு. அவர் பலவீனமானவர் இல்லைங்கிறதுக்கு அவர் சொல்லக்கூடிய சில வாதங்கள்லாம் இருக்கிறது, நிறுவுறதுக்குள்ள வாதங்கள்லாம் இருக்கிறது. அது வந்து அது ஒரு காலத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு அது உடைக்கிற அளவுக்கு உள்ள விஷயங்கள் இருக்கிறது. இருந்தாலும் நான் வந்து இதுலயே Bayan போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ஒரு பலவீனமே தூக்கி தள்ளுவதற்கு போதுமானது. இப்ப நான் சொன்ன பலவீனமே அந்த Hadhees அறிவிப்பாளர் தொடர்பு அருந்தது, பலவீனமானதை கொண்டு முட்டு கொடுக்க இயலாது என்பதை நிரூபித்து விட்டது. அதனால அதுவும் பலவீனமானதுதான். அம்ர் இப்னுல் ஹாரிஸ் என்று ஒருத்தர் வர்றாரு, அவரும் பலவீனமானவர், யாருன்னு அறியப்படாதவர், அவருடைய அறிவிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் உள்ள விஷயங்களும் இதுல இடம்பெற்றிருக்கிற காரணத்தினால இந்த Hadhees ஐ ஆதாரமாக ஏற்றுக்கொள்ள முடியாது, இது பலவீனமானதுதான், குல்லாம் என்று சொல்வதற்கு உறுதியான ஒரு Hadhees உம் கிடையாது என்பதை இப்போதைக்கு சொல்லிக் கொள்றேன். அவற்றை கேள்வி கேட்கிற முறை வந்து யாராவது கேட்டு இதுக்கு அவர் பதில் சொல்ற நிலை வறுமையானால் அடுத்தடுத்த பலவீனங்களையும் நான் சொல்வேன். சரியா? அப்புறம்
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பெயர் ஆதம் ஜுபேர். நான் தென்காசியிலிருந்து வந்திருக்கிறேன். என்னுடைய கேள்வி சகோதரர் நூர் முகமது பாகவி அவர்களிடம் கேட்கிறேன். இப்போது சகோதரர் பி Jainul Abdeen அவர்கள் விளக்கம் அளித்த Hadhees இன் உங்கள் நிலை என்ன? எங்களுக்கு தெளிவான விளக்கம் தரவும். சுக்ரன், ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்புக்குரிய சகோதரர்களே, இது ஒரு வகையில விவாதமே இப்ப திரும்ப ஆரம்பமாயிருச்சு இன்னைக்கு. இந்த வருடா வருடம் கொடுக்க வேண்டும் என்பதற்குரிய நபிமொழி அபூதாவூதில் இடம்பெற்றிருக்கிறது. அது ஆதாரபூர்வமானது என்று நாம் உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தோம் நேற்றைய தினத்தில். அதில் சில குறைபாடுகள் இருப்பதாக அவர்கள் ஏற்றுக்கொண்ட சில விதிகளையும் நாம, அதாவது சில விதிகளை சொல்லி காட்டி நாமே ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்று சொல்லி இருவருக்கும் இடையே அறிவிப்பாளர் விடுபட்டிருக்கிறார், நான் எழுதிய செய்தியும் சொல்லி விளக்கம் அளித்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பாளர் சம்பந்தப்பட்ட செய்தி என்றாலே எதிரில் இருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு கொஞ்சம் ஹார்டான ஒரு விஷயம்தான், சரியா? இருந்தாலும் அந்த சப்ஜெக்டை தொட்டு விட்ட காரணத்தினால நாமும் அதை பற்றி சொல்லத்தான் வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம இருவருக்கும் இடையில ஒரு அறிவிப்பாளர் விடுபட்டிருக்கிறார், அதை அறிந்து கொள்வதற்கு பலவீனமான அறிவிப்பில் இடம் பெற்றிருக்கக்கூடிய ஒருவரை காரணம் காட்டி அதை நிலைநிறுத்த முயற்சி செய்கிறார்கள். இது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி அதற்கு காரணத்தை சொல்கிறார்கள். பலவீனமான அறிவிப்பா என்றாலே இவர் அவரிடத்தில் கேட்டாரா என்பதை இது முடிவு செய்ய முடியாது. அவர் இவரிடத்தில் கேட்டாரா என்பதை முடிவு செய்ய முடியாத காரணத்தினால இந்த செய்தியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை, அதாவது ஒருவரை வைத்து இவர்தான் அங்கும் விடுபட்டிருக்க வேண்டும் என்று முடிவுக்கு வருவது முறையற்றது என்பதை விளக்கினார்கள். இந்த வாதத்தில் இவர்கள் உறுதியாக இருப்பார்களே, ஆனா எடுத்துச் சொல்லக்கூடிய இந்த வாதத்தில் நிலைத்திருப்பார்களே, ஆனா நாம திரும்பவும் நாம உங்களுக்கு தெளிவாக விளக்கிக் கொள்கிறோம். அவர்கள் எடுத்து சொன்ன ஒரு செய்தியா, என்ன செய்தி அப்படிங்கிற இங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, பலவீனமான அறிவிப்பில் ஒருவர் விடுபட்டிருக்கிறார் என்பதை கண்டு இது போன்று அங்கும் விடுபட்டிருக்கிறார் என்பதை உறுதி செய்யக்கூடாது, இது வேற முட்டு கொடுக்க கூடாது, அங்கே அறிவிப்பாளர் விடுபட்டு இருக்கிறார் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். இது பலவீனமான அறிவிப்பு, இந்த அறிவிப்பில் வரக்கூடியவர் தான் அங்கு வருவ வந்திருக்கிறார் என்று உறுதி செய்வது சரியில்லாதது என்று சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, நேற்றைய தினத்துல ஜரீரை பற்றி ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஜரீர் என்பவர் அபூ இஸ்ஹாக் என்பவரிடத்தில் என்ன செய்யல, கேட்கவில்லை என்ற செய்தி என்ன செய்யறாங்க சொன்னாங்க. இந்த ஜரீருக்கும்